Tea time. நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கோம். இன்னைக்கு லஞ்சே சாப்பிடல.
கடுகே போடு.
ம்.
கடுகே போடு.
பரவாயில்ல, இது முதலு. அட நாசமா போறான் நன்னாரி பயல. நான் தான் துபாயின்னு சொல்லியிருக்கேனப்பா. என்ன தம்பி இப்படி மாறிட்ட?
யாரு?
தம்பி தான். அந்த தம்பி பேரை நான் சொல்ல முடியாதே. Tea time okay okay. நன்னாரி பயலுல காலை உடச்சி போடுறேன்டா இருடா ஒன்று. வேமானி பாண்டியராஜ் கம்மநாட்டி. நாதாரண சோறு தான் தின்னுதா இல்லை வேற ஏதாவது தின்னுதான்னு தெரியல. ஏம்மா? ஓகே பாய்ப்பா, மீண்டும் வருக. அட போடா புறம்போக்கு சந்திரனா கம்மநாட்டி, உங்கள் ஆத்தாளுக்கிட்ட போய் கேளுடா போடா. டேய் போடா விளங்காத நாயே.
உங்க அம்மா பார்த்தா வேற எவனா கேட்பான்டா. வேற எவனா இல்லை, அப்புறம் ஏதாவது நான் பேசிடுவேன், நானும் பேசுவேன் அப்புறம். போடா டேய் போடா. நாய்க்கு பிறந்தா நாதாரு. ஹாய். யாரும்மா அது உள்ள சவுண்டு? பாப்பாவா? பட் பட்டும் பிங்கி சண்டை போட்டுக்கிறாங்க இல்லை. ஆயா மாதிரியே பேசுகிறாங்கடி அவ தான். வயசான பாட்டி மாதிரியே பேச்சு. ஹாய் சொல்லா. ஆமாண்டா பரம்போக்கு. ஆமா. என்ன இப்போ? ஹாய்.
என்ன பிகிலு?
பெட்டு மூடு. ఇది ఉర్లకిழங்கு முருங்கக்கா.
அது சொல்லிட்டீங்களா?
ఇప్పుడు why, ఇప్పుడు why, ఇప్పుడు కట్ చేసి why, ఇప్పుడు why.
வேணாமா?
ఇంకా విసిల్ పెట్టలేదు కదా, ఇప్పుడు போட்டு. ஏகேஆர் சொல்லுங்க. நல்லா இருக்காங்க துரை, நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் விஜயகுமார். ஹாய். வா ஜேகே. ஜேகே, உன்னால பேட் கமெண்ட்டை ரிமூவ் பண்ண முடியும், டைம் அவுட் கொடுக்க முடியும். எப்படி இருக்க ஜேகே? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஹாய் ஷாதிக், எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சன்.